யாருமே உள்ளே நுழைந்தவர்கள் இந்த பிரதான் மந்திரை பார்த்தவுடன் ஒரு நிமிடம் பிரமித்து நின்று விடுகிறார்கள். இவ்வளவு பெரிய ஹாலா, இவ்வளவு பெரிய இடமா, இது எப்படி இங்கு வந்தது? அடுத்த நிமிடம் அந்த குடிசையை பார்க்கிறார்கள். இது என்ன அதிசயம், இவ்வளவு பெரிய பிரதான் மந்திரில் ஒரு குடிசை இருக்கிறது. பல விசித்திர அமைப்புகளை கொண்டது பகவானுடைய இந்த ஆசிரமம். நிறைய பேருக்கு இந்த பகவான் இந்த ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய சூக்ஷ்மங்கள் எல்லாம் தெரியாது, தெரிவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் பகவான் இங்கு இருந்த பொழுது ஒவ்வொரு நிமிடமும் அவருக்கு எங்கெங்கு என்ன நடக்கிறது என்பது நன்றாக தெரிந்து இருந்தது. அதன்படி அவருடைய நடை உடை பாவனையும் அந்த நேரத்தில் இருக்கும்.